அனைவருக்கும் வணக்கம். நான் Oh Indiapenne பாரதி பேசுகின்றேன். நேற்று ஒரு அந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்தது இல்லைங்களா உங்களுக்கு? அந்த விஷயம் சம்மந்தமாகவும் எனக்கு நடந்த சில உணர்வுகள், சில விஷயங்கள், பிரபஞ்ச விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றியும் சொல்கிறேன். அது இல்லாமல் இந்த குரு பார்வை, இந்த குரு ஞான நம்பர்கள் சொன்ன விஷயத்தையும் கொஞ்சம் உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். விஷால் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி விஷால் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, நம்ம எப்போவுமே ஜோதிடத்தில் வந்து குரு பார்வை இருந்தால் ரொம்ப ஜாலியாகி இந்த முறை எங்களுக்கு குரு பார்வை இருக்குது குரு பார்வை இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹாப்பியாக சொல்லுவாங்க. ஆனால் குரு பார்வை சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய அளவில் இந்த மாதிரி இருக்கும் உண்டு. இந்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த குரு பார்வை இருக்குதோ அவங்களெல்லாம் வந்து ஒரு சிறிய விபத்தோ அல்லது அவங்களுடைய அந்த இது பொறுத்து ஒரு விபத்துன்றது, நம்ம குரு பார்வைனாவே நம்மளுக்கு வந்து கல்யாணம் ஆகுது, நல்லபடி பணம் வருது, அப்படி தான் நம்ம மைண்டில் எல்லார் மைண்ட்லையும் இருக்குது. ஆனால் அவர் சொல்லியிருக்காரு, குரு பார்வைன்றது வந்து ஒரு மாதிரியான விபத்தை தருகின்றதுன்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கார். அப்புறமா வந்து இவர் யானன் அவர்கள் நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், அது அவர் சொல்லி தான் தெரியும் எனக்கு. அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் ஏற்கனவே நிறைய ஆரம்ப காலத்துலலாம் அவருடைய வீடியோவிலலாம் கூட அவர் சொல்லியிருக்காராம் அந்த விஷயத்த. முக்கியமான ஒரு பிரயாணங்களில் இத்தனைக்கும் வியாழன்னாவே குரு, அதுலேயும் வியாழனில் ஒன் டு டூ குரு ஓரை. ஆனால் பெரிய பெரிய விபத்துக்கள் பெரிய நிறைய பொதுவாக அந்த ஒன் டு டூவில் குரு ஓரையாக இருக்குதேன்னு சொல்லிட்டு ஆரம்பித்த பார்த்தப்போ அந்த சமயத்தில் நிறைய நெகட்டிவாக முடிஞ்சுது அல்லது விபத்தில் முடிஞ்சுது. அதனால் நான் எப்பவுமே ஒரு பிரயாணம் பண்ணுறதோ ஒரு முக்கியமான விஷயங்களை பண்ணும்போதோ வியாழக்கிழமையில், அதாவது ஒன்றரை ஒன்றரை மூணு ராகு காலமும் யம யமகண்டமும் வரும் உங்களுக்கு வியாழக்கிழமை. ஆனால் குரு ஓரை வியாழக்கிழமைன்றதே குரு ஒன் டு டூ குரு ஓரை. அந்த சமயத்தில் நல்ல வேலைகளை தொடங்குறதோ அல்லது பிரயாணம் பண்ணுறதோ தவிர்க்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்றத யானன் அவர்கள் நேற்று சொல்லியிருந்தார். அதை மாதிரி இது நடந்தது நேற்று, அந்த விமான விபத்து நடந்ததும் அந்த ஒன்றுலேருந்து ரெண்டுக்குள்ளே நடந்த ஒரு விஷயந்தான். எனக்கு இருந்த சில பிரபஞ்ச விஷயங்களை பற்றி நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி பகிரலான்னு நினைக்கிறேன். அது என்னதுன்னா, நான் உங்களுக்கு ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, பதினோராவது நாள் பதினோராவது நாள் பக்கத்தில் இருக்கிற அரச மர பிள்ளையார்கிட்ட போயிட்டு டெய்லியே பதினோரு முறை சுற்றிட்டு விளக்கேற்றிட்டு வரணும். காலையில் முடிஞ்ச வரைக்கும் காலையில் தான் போனோம் அது. ஆனால் நிறைய முறை என்னால் முடியாத பன்னெண்டுக்குள்ளே போயிடலான்னு போயிட்டேன். காலையில் தான் போனோம் அது. அந்த மாதிரி காலையில் போயிட்டு விளக்கேற்றும் போது பதினோராவது நாள் பதினோராவது நாள் முடிச்சுட்டு வரணும். அந்த மாதிரி ஆறு பதினோராவது நாள் முடிக்கணும். உங்களுக்கு உங்களுக்கு நே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. நே நேற்று தான் வந்து, அதாவது நேற்று தான் நேற்று வந்து வியாழக்கிழமை, நேற்று தான் அந்த ஆறாவது பதினோராவது நாள் முடியுது அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி நாள் தான் அந்த டாக் வந்து துரத்துச்சின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம்.
இந்த ஆறாவது பதினோராவது நாள் வரைக்கும் தான் பண்ணோம் அத்தை அந்த விஷயமே. அதில் வந்து அந்த பதினோரு ரூபா பதினோரு ரூபா போகிறது நாலஞ்சு பேட்டர்ன் இருக்குது. அதில் பதினோராவது நாள் பதினோரு ரூபா பதினோரு ரூபா போகிறது ஒரு பேட்டர்ன். இன்னொன்று பதினோராவது நாள் பதினோராவது நாள் கொழுக்கட்டை செஞ்சே எடுத்துன்னு போயிட்டு படைக்கிறது, பதினோரு பேருக்கு ப கொழுக்கட்டை கொடுக்குறதுன்றது ஒன்று இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன், இன்னும் ரெண்டு மூணு பேட்டர்ன் இருக்குது அதில். அதனால் நான் என்ன பண்ணேன்னா அந்த பதினோரு ரூபா போட்ட விஷயந்தான் பண்ணிட்டு வந்தேன். நம்ம ஃபைனலாக நேற்று முடிக்கிறோமே அப்படின்றதுக்காக பதினோரு கொழுக்கட்டையும் பண்ணி எடுத்துன்னு போயிடலாம், பதினோரு ரூபாவும் போட்டுடலான்னு எடுத்துகிட்டு போனேன். சும்மா நம்ம அது தான் கொடுக்க போகிறோம் எல்லாருக்கும், அதில் போய் இது செய்யக்கூடாதுன்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனேன். அந்த பதினொன்றுன்ற நம்பருக்கு ஏற்ற மாதிரி அந்த நேற்று அந்த விமானம் நேற்று வந்து டெய்லியே காலையில் போகிற ஆள் ஒவ்வொரு பதினோரு நாள் பதினோராவது நாளும் காலையில் தான் போய் பண்ணுற ஆள். நேற்று ஃபினிஷிங் டேன்றதுனால நான் என்ன பண்ணுறேன், காலையிலேருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் பிரதமை இருக்குது. பிரதமையில் போய் அதை நம்ம ஃபினிஷ் பண்ண வேணாம், அதனால் மூணு முடிஞ்சு போட்டோம், ஒன்றரை மூணு முடிஞ்சு போட்டோம், அந்த பிரதமையும் முடிஞ்சு போட்டோம்னு வெயிட் பண்ணுறேன் நான். ஈவினிங்காக போய் கூட அந்த பதினோரு ரூபாவும் போட்டுட்டு அந்த கொழுக்கட்டையும் போட்டு வரலான்னு சொல்லிட்டு பண்ணுறேன். அதில் இன்னொரு விஷயம், அதில் பார்த்தா அந்த ஃப்ளைட்டில் லெவன் ஏன்ற சீட்டில் இருந்தவர் தான் தப்பிச்சது, உயிர் தப்பிச்சது உங்களுக்கு. அது எனக்கும் அவருக்கும் அந்த என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரில. நான் இந்த பதினோராவது நாள் பதினோராவது நாள் விஷயத்தை நான் இது பண்ணுறேன். இப்போது பாண்டியன் சார் இதை கண்டிப்பாக டிகோட் பண்ணுவார். ஏன்னா அந்த பதினோராவது இடன்றதே அந்த ராவண இந்திரரை பற்றி சொல்வார் அவர். பதினொன்றுன்ற நம்பரே ராவண இந்திரன் சொல்வார். அவர் தப்பிச்சவனுடைய பேர் என்னவோ ஒன்று இருந்தது உங்களுக்கு, ரமேஷ்னும் ஒரு பேர் வந்தது, அதில் குமார்ன்ற பேரும் இருந்தது. விஸ்வேஷ் ரமேஷ் குமாரோ என்னவோ சொல்லியிருந்தாங்க அவங்க. அந்த விஸ்வேஷ்ன்றது ஒரு வேளை ராவணன் பேரில் வந்துருமா என்ன நம்மளுக்கு தெரியல. அவர் கண்டிப்பாக டிகோட் பண்ணுவார், இதை போட தான் போடுவார் அவர். இது ஒன்று அவருக்கே சம்மந்தப்பட்ட விஷயமாவோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயம் இதில் கண்டிப்பாக அவர் டிகோட் பண்ணி இதை பற்றி ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. ஆனால் அந்த பதினொன்று மட்டும் தப்பிச்சாங்கன்றதுக்கு ஒன்று இருக்குது. ரெண்டாவது அவங்க தம்பி பேர் ஏதோ ஒன்று சொல்லியிருந்தார் அவர். இந்த ராவண இந்திரர்ன்ற மாதிரி அவங்க தம்பி தப்பிச்சாங்களா இல்லையான்னு கேட்டுருந்தார். அந்த த அவங்க தம்பியோட பேர் வேறு ஏதோ ஒன்று சொ ஜா ஜியில் தொடங்குற ஒரு வ வரும் அதில். இந்த அஜித்ன்ற பேர் கூட வந்து இந்திரனை குறிக்கிற பேருனோ ஏதோ சொல்லியிருக்காரு முன்ன பாண்டியன் சார். அந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் அவர் சொல்லியிருந்தார். அந்த இவர்ன்றவர் அதை தப்பிச்சார்ல ஒருத்தர், அவங்க தம்பியோட பேர் ஒன்று சொல்லியிருந்தார். த அவங்க தம்பி தப்பிச்சாரா இல்லையான்னு அது தெரியல. அது ஏன் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும்ன்றது ஒரு பக்கம் இருக்குது. கண்டிப்பாக அவர் அந்த ராவணேந்திரர் விஷயத்தை எடுப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த லெவன் என்ற பேர் நான் வேறு ப அந்த பதினோரு நாள் பதினோராவது நாள் விஷயத்தை நேற்று தான் ஃபைனல் முடிக்கிறேன். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, எனக்கு என்ன சம்மந்தம் அதில் வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன் நான். ஏன்னா அதுக்கு அடுத்தது எதனா ஒரு லிங்க் வந்ததை சொல்லலான்னு. அது ஒரு மாதிரியான அற்புதமான விஷயம் ஆச்சுங்களா. நான் கோயிலுக்கு போகிறதுக்கு ஈவினிங்காக போகிறேன். எப்போவுமே டெய்லி இப்போ காலையில் போகிறவங்க இந்த ஈவினிங் சமயமாக போகலான்னு போகிறேன். சரி, நம்ம சுக்கிர ஓரையில் ஃபோர் டு ஃபைவ் சுக்கிர ஓரையில் போகலாம், அதுக்கு முன்னாடி சூரிய ஓரை இருக்குது அப்படின்னு நினச்சேன். அந்த ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ள தான் ஒன்றையிலேருந்து ரெ இது வரைக்கும் இதுவும் இருக்குது, அவன் ராகு காலம் இருக்குது. அதுக்கும் நான் அது வேணான்னு நினச்சேன். அந்த சமயம்தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்குது. அந்த நான் போகிறதுக்கு முன்னாடி, அதுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் ஹஸ்பண்ட் வந்து செக் புக்கு ஒன்று தேட சொல்கிறாரு என்ன. அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், பூட்டியே திறக்காமையே இருந்தது ரொம்ப நாளாக ஒரு ஆஃபீஸ் ரூமில் ஒரு இது. அப்போ போய் அந்த கீ கொத்து வந்து இந்த வீடு வந்து இது ஃபுல்லாக எல்லாத்தையும் ஃபர்னிஷ் பண்ணி அதுக்கெல்லாம் ஒரு கீ இது பண்ணாங்க. அது பதினஞ்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு. அது வீடு ஸ்டார்டிங் சமயத்தில் உங்களுக்கு வீடு ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி அது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி லாஃப்ட்டு எல்லாத்துக்குமே இந்தந்த ரூமுக்கு இந்தந்த நம்பர் கீன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது நான் இத்தனை நாள் கவனிக்கவே இல்லை. அதாவது நெட்டுன்னே ஒன்று வராத காலத்தில் அதை ஃபர்னிஷ் நாங்கள் பண்ணது, அந்த கீயெல்லாம் செட் பண்ணது நாங்கள். இந்த த்ரீ சிக்ஸ் நைனுன்னா இன்னதுன்னே தெரியாத காலத்தில் அது பண்ணது நாங்கள். அது இங்கே உங்கள் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு சொன்னால் கூட நம்பிக்கை இருக்காது. அதில் இந்த த்ரீ சிக்ஸ் நைன்ன்ற நம்பர் நான் போய் கதவு திறக்கும் போது தான் பார்க்குறேன். அந்த ஒரு ரூம் திறக்காமையே ஒரு கதவு வச்சுட்டு இருந்தேன் நான். அந்த அந்த ரூம் கதவு போயிட்டு நான் திறக்கிறேன். சுச்சோ, இதை தேடணும், எங்கேயோ வச்சனை தேடி இந்த கீ கொத்தில் அந்த த்ரீ சிக்ஸ் அந்த நம்பர் அந்த கீயில் த்ரீ சிக்ஸ் நைனுன்னு சொல்லிட்டு இருக்குது உங்களுக்கு. அந்த நான் ஆனால் என்னுடைய அந்த நம்பருங்களெல்லாம் சூஸ் பண்ண சொல்லி என் சன்கிட்ட தான் அப்போ நாங்கள் கேட்டது. அவன் ரொம்ப சின்ன பையனாக தான் இருந்தான் அப்போ, ரொம்ப ஒன்றும் இந்த அளவுக்கு இவனுக்கு இந்த மாதிரி யூனிவர்ஸ் நம்பரு இதுங்கெல்லாம் கூட அவனுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் நேற்று நான், இது வந்து உனக்கு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு த்ரீ சிக்ஸ் நைன் இந்த நம்பரை பற்றிலாம் உனக்கு தெரியுமா, அதனால தான் நீ அந்த நம்பரை அப்படி தெரிஞ்சே தான் ஃபிக்ஸ் பண்ணியா நீ அந்த சாவியை அப்படின்னு கூட கேட்டேன். ஆமாம், எனக்கு எப்போவோ தெரியும் அது அப்படின்னு சொன்னான். அது வந்து இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த கீழே இருக்குதுங்களா, இந்த கீழே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா பாருங்கள், இந்த பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், த்ரீ சிக்ஸ் நைன் தெரியுதுங்களா? த்ரீ சிக்ஸ் நைனு. மற்ற நம்பருங்க ஒரு ஒரு ரூமுக்கும் ஒரு ஒரு இருக்குது. அந்த சாவியை போயிட்டு எதுக்கு நான் போயிட்டு ப லாஸ்ட்டு அந்த சிக்ஸ்த்து லெவன்த்து இது முடிக்கிறதுக்காக போகிறேன், ஆறாவது இது பண்ணுறதுக்காக போகிறேன், ஒவ்வொரு பதினோராவது நாளும் அதுக்கு போகிறேன். ஃபினிஷிங் பண்ணுறதுக்காக போகிறதுக்கு முன்னாடி அவர் தேட சொல்கிறாரு. நான் போயிட்டு பல வருஷமாக இருந்திருக்குது அது த்ரீ சிக்ஸ் நைன் நம்பரில் அந்த கீ இருந்திருக்குது, அதை நான் திறக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கே கிடைக்கலன்றதுனால என்ன பண்ணுறேன், பீரோவில் வந்து மறுபடியும் திறந்து பார்க்குறேன். ரெண்டாவது மறுபடியும் வேறு வேறு கீ பீரோது அது திறந்து பார்க்குறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் வெளியில் கிளம்புறாரு, பேங்க்கு கிளம்பு கிளம்புறாரு. அப்போ வந்து நான் இன் எதுக்கு தெருக்கு அது பகல் சமயத்தில் பூ அவரே தான் பூட்டி இருக்கிறாரு அத்தை, எதுக்கு பகல் த இது சமயத்தில் கதவு பூட்டி இருக்குது, கொஞ்சம் நான் போகும்போது அதை தடை மாதிரி இருக்குது எனக்கு, நீயே தர அந்த கதவை அப்படின்றாங்க.
ஏன் ஏதோ த்ரீ சிக்ஸ் நைனை போயிட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறோம், அப்புறம் நம்ம போயிட்டு பீரோ ஓப்பன் பண்ணுறோம், மறுபடியும் தெரு தெருனுடைய இது வந்து அவராகவே தந்தன் போவாத நம்மளை திறக்க வைக்கிறாரு. ஆக மொத்தத்தில் மூணு இது நம்ம திறக்கிறோம், மூணு இது திறக்கிறோம். அதுலேயும் த்ரீ சிக்ஸ் நைன்ன்றது பல வருஷமாக நம்ம வீட்டில் இருந்திருக்குது. நம்ம அதை தெரியாமையே நம்ம அந்த கீ வச்சுருந்துருக்குறோம். இது ஏதோ பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்குது. இன்றைக்கி போயிட்டு நம்ம லெவன்த்து டே வேறு, அந்த லெவன்த்து ஆறாவது லெவன்த்து டே வேறு முடிக்கிறோம். இது ஏதோ ஒரு பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி புரிஞ்சுது எனக்கு. சரி, நான் என்ன பண்ணேன், கோயிலுக்கு போயிட்டு அந்த எல்லாருக்கும் கொடுக்குறேன், கொழுக்கட்டைலாம் கொஞ்சம் கொடுக்கலான்னு எல்லாம் ஃபினிஷ் பண்ணுறமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். அந்த ஒவ்வொரு வந்த அந்த பதினோரு பேருமே எப்பவுமே வந்து ஏதாவது நான் அந்த மாதிரி கொடுக்குறதுனா கூட ரோடு ஃபுல்லாக அங்கங்கே யாருங்களாம் பார்த்து கொடுத்துட்டு வந்துடுவேன். எதனா நிவேதனம் செஞ்சு எடுத்து போனால் கூட கொடுத்துட்டு வந்துடுவேன். ஆனால் இந்த மாதிரி எப்படி அமைஞ்சுதுன்னா, நான் ஃபினிஷ் பண்ணுற டைமில் நான் இந்த இந்த பெயர்களை உடையவங்க உங்களுக்கு தான் நான் கொடுத்து ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த கோயிலுக்கிட்டே கொண்டு வந்துட்டார் அந்த பதினோரு பேரையுமே. அந்த கோ அதில் மண்ணு யாரெல்லாம் நான் கொடுத்தனோ அவங்க எல்லார் பேருமே எனக்கு தெரியும். ஏற்கனவே பர்பஸாகவே அவங்க அந்த பேருங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நினைப்பேன் எப்பவுமே. அந்த பர்சன்ஸ் எல்லாம் அந்த கோயிலை சுற்றி வர மாதிரி பண்ணிட்டார் கடவுள். அதில் ஒருத்தர் பேர் மட்டும் எனக்கு தெரியாது. அதில் அந்த இடத்துல சாந்தின்னு ஒருத்தர் உட்காந்துட்டு பூ விற்றுட்டு இருப்பாங்க. அந்த லேடி என்ன பண்ணாங்கன்னா, இது பாரு அந்த கொழுக்கட்டையை அந்த சாவித்திரிக்கு கூட கொடு, அந்த சாவித்திரிக்கு கூட கொடு அந்த கொழுக்கட்டையை அப்படின்னாங்க. மற்றவங்க எல்லாமே நான் இந்த மாதிரி பிரபஞ்ச கனெக்ஷன் வச்சுட்டுருப்பேன் என்னை சுற்றிக்கிறவங்களுக்கெல்லாம். அவங்கெல்லாம் வந்து கரெக்டாக நின்னாங்க எல்லாருமே அந்த இடத்துல. அவங்க எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி ஆ ஆச்சு அது கரெக்டாக. அந்த சாவித்திரின்றது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பேர் சொல்லியே அந்த சாந்தின்றவங்க அதை வந்து சாவித்திரிக்கு கூட கொடு அப்படின்னும் போது, இல்லை இந்த சாவித்திரியில் ஏதோ மேட்ரு இருக்குது, அதனால தான் அந்த பேர் எனக்கு தெரியணும், அது சும்மா யாரோ ஒருத்தருன்னு கொடுக்குறது இல்லாமல் அந்த பேர் எனக்கு தெரியணும்னு தான் பிரபஞ்சம் எனக்கு சொல்லியிருக்குது அப்படின்னு புரிஞ்சப்போ ரொம்ப டெப்த்து யோசிச்சுட்டு இருந்தப்போ சாவி த்ரீ சாவி மூணு, நான் சொன்னேன் வீட்டில் மூணு த்ரீ சிக்ஸ் நைன் ஓப்பன் பண்ணேன், மறுபடியும் பீரோ ஓப்பன் பண்ணேன், அப்புறம் தெருக்கதவையும் திறக்கிற மாதிரி இருந்தது. மூணு சாவி சாவி த்ரீ அப்படின்னு வந்தது இல்லை அப்படின்னும் யோசித்தேன். அதுக்கப்புறம் அந்த பேர் வேறு அங்கே சாவித்திரின்னு வந்ததேன்னு யோசித்தேன். அப்புறம் யோசிச்சுட்டு சரி சாவித்ரின்ற பேருக்கு எதனா சம்மந்தங்குதான்னு சொல்லிட்டு நெட்டில் வந்து தேடலாம் அப்படின்னு பார்த்தேன். சாவித்ரின்றதே வந்து ஆனி மாதத்தோடு சம்மந்தப்பட்ட புராண கதைங்களே தெரியும். அந்த சாவித்ரியும் இது வந்து சத்யவான் சாவித்ரின்றது வந்து எப்படி உங்களுக்கு நளாயினி இவங்கள மாதிரி வந்து ஒரு இது மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு புருஷனையே வந்து க காப்பாற்றுதுன்றதுக்கு ஒரு பத்தினி மாதிரின்றதுக்கு ஒரு புருஷனுக்கு கூடையிலே தூக்கின்னு போகிற மாதிரி புருஷனுக்கே உயிர் கொடுக்குதுன்ற மாதிரி ஒரு புராண கதைங்களில் அது ஒரு டெப்த்து. அந்த கதையெல்லாம் தெரியாது, அது ஆனி மாதத்துக்கே சம்மந்தப்படுதுன்ற விஷயம்லாம் எனக்கு தெரியாது. அது சாவித்ரின்றவங்க அந்த மாதிரி இவங்க ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு புராண கதையில் இருக்குதுன்ற கதையெல்லாம் தெரியும். அது பார்த்தா மெயினாக என்னான்னு பார்த்தா நான் ஆனி மாதத்துக்கு முக்கியமாக எந்தெந்த சித்தர்கள் பார்க்கலான்னு வேறு ரெண்டு நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன். அது என்னடான்னா மெயினாக ஆனி மாதத்தினுடைய பௌர்ணமிக்கே சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது அந்த சாவித்திரி, அந்த சத்யவான் சாவித்திரி விஷயமே. சரி, நான் என்ன பண்ணேன், அந்த சத்யவான் சாவித்திரி விஷயத்தை நாளைக்கு நாளைக்குள்ளே அதை நான் போடுறேன் அதுக்கப்புறமா. ஆனால் அந்த கோயிலாண்ட அந்த சாவித்திரின்னு வந்து எனக்கு சொல்கிறதும் அந்த மூணு சாவி ன்றதும், அப்புறம் சத்யவான் சாவித்திரி கதையை நம்ம ஃபுல்லாக கொஞ்சம் ஒரு முறை படிக்கலான்னு படித்தப்போ அதில் ஒரு சில முக்கியமான மூன்று திருப்பங்கள் இருக்குது. மூணு கீ மாதிரி சில திருப்பங்கள் இருக்குது. ஒருத்தர் வந்து இவங்கள இவங்கள தான் கல்யாணம் பண்ணணுன்றது பிரபஞ்ச விதி அப்படின்றதும், ஒரு வேண்டுதலை கடவுளே நம்ம எதிர்க்க வந்து நின்னா கூட நம்ம எப்படி ஸ்மார்ட்டாக வேண்டினா நம்மளுக்கு நடக்கவே நடக்காதுன்னு விதி இருந்தால் கூட அதை மாற்றி நமக்கு அமைச்சிக்கிறதுக்கு எப்படி வேண்டணுன்ற ஸ்மார்ட்னஸ் இருக்கணுன்ற விஷயத்த நான் பார்க்குறேன் ரெண்டாவது கீயாக. இன்னொரு கீ என்ன பார்க்குறேன்னா, இவங்களுக்கு இவங்கள தான்ன்றது வந்து விதிப்படி ஜாதகத்தையே நீ பார்த்தாலும் நீ ஒமிட் பண்ணாலும் பத்து பேரை நீ ஜாதகத்தை தள்ளிட்டாலும் இவங்கள தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணுன்றது விதி இருந்ததானா அவங்கள தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆகும். அவங்க உங்களுக்கு பொருத்தமே இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கு உள்ளே போன பின்னாடி உன்னுடைய உன்னுடைய அந்த கடவுள் சக்திகளால் உன்னுடைய ஒரு பயங்கர ஈடுபாடு, நல்ல ஒழுக்கம், நேர்மை, கடவுள் வழிபாடு, இதன் மூலமாக அந்த இருக்கிற விதியில் இருக்கிற வர பிரச்சனையை கூட மாற்றிக்க முடியும் அப்படின்ற ஒரு மூணு முக்கியமான கீஸ் அந்த பிரபஞ்சத்தினுடைய கீழே நம்மளுக்கு மூன்று முக்கியமான ஒரு கீ. அந்த சாவித்திரின்னா சாவித்திரின்ற பேருக்குள்ளே அந்த சாவித்திரி கதைக்குள்ளேயே சொல்லப்பட்ட மூன்று முக்கிய கருத்துக்கள் அந்த கதையில் இருந்தது உங்களுக்கு. இவங்க இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கின்ற விதி. ஆனால் அவர் உயிர் போயிடும், ரெண்டு வருஷம்தான் இருக்கும்னாலும் அதை எப்படி வந்து வேண்ட முறையில் எதிர்க்க யமனே வந்து நின்று கடவுளே வந்து நின்னா கூட தான் வேண்ட முறையிலேயே அந்த விதியையே மாற்றின ஒரு விஷயம் அதில் இருக்குது. மூணு கீஸ் நான் பார்த்தேன் அதில் அந்த சாவித்திரி என்ற கதையிலேயே. ரெண்டாவது, நான் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே அந்த த்ரீ சிக்ஸ் நைன்ன்ற கீயும் பீரோ கீயும் அதுக்கப்புறம் வாசப்படி திருவாசப்படி கீயும் மூணு கீயை நான் ஓப்பன் பண்ணிட்டு போனவொடனே அந்த கோயிலாண்ட போய் நான் அந்த கொழுக்கட்டை கொடுக்குறவங்கள ஃபைனல் டே கொ கொழுக்கட்டை கொடுக்குறப்ப ஒருத்தர் பேரை வலியவே சாவித்திரின்னு கூப்பிடுது. அந்த சாவித்திரி கதையை நான் படிக்கணும்னோ, அந்த சாவித்திரியை நீங்கள் வணங்கணும்னோ, இந்த ஆணி மாதத்தில் நம்ம சாவித்திரியை நோக்கி நம்மளை ஃபேஸ் பண்ணி நம்ம இருக்கணும். அந்த சாவித்திரி இன்னொருத்தர் வந்து பார்வதி தேவியை சாவித்திரியாக நினச்சி அவங்க நிறைய மந்திரங்கள் இவர் வந்து சொல்லிட்டு போவார். அந்த ஒரு இவர் பண்ணுவார், கலகம் பண்ணுவார், ஆனால் நல்லது பண்ணுவார்னு சொல்லுவாங்களே நாரதர், அவர் வந்து சொல்லிட்டு போவார். இந்த மந்திரத்தை சொல்லி அந்த சாவித்திரி இருக்காங்க இல்லைங்களா, பார்வதி தேவி சாவித்திரி இல்லைங்களா, அந்த மந்திரத்தை சொல்லுவாங்க அந்த இந்த சாவித்திரிக்கு, இந்த சத்யவானோட சாவித்திரிக்கு. அது வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும் அந்த மந்திரம். அந்த மாதிரி நம்மளும் அந்த விஷயத்தை அந்த மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். இந்த ஆணி மாதத்துக்கு மிக முக்கியமாக அந்த சாவித்திரியை இப்போ நம்ம பார்க்கணும் அப்படின்றதுக்கு அந்த வீடியோ தனியாக போடுறேன் நான் அந்த சாவித்திரி கதையை பற்றி. இந்த இந்த த்ரீ சிக்ஸ் நைனு இந்த லெவன் டேஸ் லெவன் டேஸில் நான் போய் நின்னா அந்த பிளேன்லேருந்து அந்த லெவன்ற நம்பர்லேருந்து அவர் தப்பிச்சது. இது என்ன, பொதுவாகவே நம்ம லெவன் லெவன்ற நம்பர் எப்படி த்ரீ சிக்ஸ் நைன் மாதிரியே அந்த சமயத்தில் நீங்கள் தொடர்ந்து லெவன் லெவன் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா பணம் வரும் அப்படின்னு ஜோதிடத்தில் இந்த மாதிரி நியூமராஜியில் இப்போ புதுசாக நிறைய கான்செப்ட், பிரபஞ்ச கான்செப்ட், யூனிவர்ஸ் கான்செப்டில் லெவன் லெவனை நம்ம கரெக்டாக பர்பஸாகவே கொஞ்ச நாள் பார்க்கணும். அப்புறம் தானாகவே தெரிய ஆரம்பிக்கும். தானாகவே நம்ம கரெக்டாக அந்த சமயம் பார்த்துடுற மாதிரி அமையும். இன்றைக்கி நான் வந்து என்ன அறியாமையே நான் மூணு பேருக்கு ஒரு ஒரு இவங்க மகாலட்சுமி ப இது சிலையோ அல்லது வேறு ஏதோ சரஸ்வதி சிலை மாதிரி ஒரு சிலையை கரெக்டாக லெவன் லெவனுக்கு ஃபார்வேர்ட் பண்ணிக்கிறேன் நான் ஒரு மூணு பேருக்கு. அப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, ப ரொம்ப thanks eleven லெவனுக்கு அமுச்சிருக்கிறீங்கன்னு சொன்ன பின்னாடி தான் போய் பார்த்தா அந்த மூணு பேருக்கும் கரெக்டாக லெவன் லெவனுக்கு என்ன அறியாமல் அமுச்சிருக்கேன். ஏன்னா அந்த லெவனை பற்றி நான் ரொம்ப திங்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இது பதினோராவது நாள் பதினோராவது நாள் நான் போயிட்டு வைக்கிறேன் அந்த ப அந்த சுற்றுறது, அந்த ப நேற்று அந்த பிளேனை பற்றி யோசிக்கிறேன். அந்த பதினொன்றை பற்றி நான் ரொம்ப யோசிக்கிறதுனால தான் இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன், என்ன அறியாமல் மூணு பேருக்கு அந்த ச மகாலட்சுமி ப படத்தை மூணு பேருக்கு லெவன் லெவனுக்கு என்ன அறியாமல் ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கேன். அந்த லெவன் லெவனை நம்மளும் அதை நோக்கி ஈர்க்கணும். நம்ம ஈர்க்க ஆரம்பித்த பின்னாடி அது தானாகவே நம்மளை நோக்கி வரும். அப்படி வரும்போது அதனால் செல்வ வளமும் பெருகுது. உங்களை வேண்டுதல்கள் நிறைவேற்றக்கூடிய விஷயமா அந்த அந்த காலையிலையும் சரி நைட்லேயும் சரி அந்த லெவன் லெவன் டைமு பார்க்குறதும் அதை மைண்டில் நினைக்கிறதுன்றத ஒரு பிரபஞ்ச விஷயமும் இருக்குது அப்படின்ற விஷயமும் நான் இதில் பதிவு பண்ணிக்கிறேன். அந்த சாவித்திரி விஷயத்தை நாளைக்கு நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், அந்த லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.